கரண்ட் இல்லை. இந்த வீட்டுக்குள்ள நல்ல பாம்பு பூந்து விளையாடுதுங்க சார். லைட் இல்லாம நல்ல பாம்பு இன்னைக்கு வீட்டுக்குள்ள நல்ல பாம்பு.
அதை பார்த்தா மனசுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது காலை?
சுத்தமாக கால் நொறுங்கி ஜாயிண்ட் எல்லாம் போய்.
இந்த காலை நொறுங்கினதுங்க,
ஆ,
எனக்கு எந்த உதவியும் இல்லை.
நொறுங்கி எடுத்து வச்சு கட்டினது.
வேலைக்கு போக முடியாது. நீங்கள்
வேலைக்கு போக முடியாது. அருமையாக எனக்கு செஞ்சுட்டு அருமையாக நான் பாம்பு அடைகிற வீட்டில் இருந்தேன். இப்போது ஃபஸ்ட் கிளாஸ் வீட்டில் இருக்கேன்.
இந்த வருங்க, இந்த கஞ்சி இந்த பெஞ்சில் கிடக்கு, அதில் நாக்குல வைக்கிறதுக்கு எந்த உதவியும் இல்லை,
சரி பாட்டி, கவலைப்படாதீங்க. நாக்கில் கடிச்சுக்கிட்ட ஒன்று கஞ்சி மட்டும் இருக்கு, நாக்கில் கடிச்சுக்கிட்ட ஒரு மிளகாய்க்கு கூட வழி இல்லைங்கிறீங்க.
ஒன்றும் இல்லை, வழியில்.
வீடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஃபைனாக இருக்குது, ஃபைனாக கட்டிருக்கேன்.
ஃபைனாக இருக்குது. என்ன இங்கிலீஷ்லாம்
அவன் இங்கிலீஷ்
ஃபைனாக
பேசுகிறாரு?
துறை இங்கிலீஷ் பேசுது
ஆ, ஃபைன்,
ஃபைனாக இருக்குது, ஃபைன்,
பாருங்கடா.
வெரி வெரி ஃபைனா? வெரி வெறும் ஃபைன் தானே?
very very fine.
ஆ,
வீட்டுக்காரருக்கு இடுப்பு முறிஞ்சவர், காலெல்லாம் வளைஞ்சி போய் நடக்க முடியாது, வேலை வெட்டியும் இல்லை. நான் வந்து நூறு நாளாக வேலை செஞ்சு அவரை காவந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த உதவி செஞ்ச நீங்கள் எல்லாருக்கும் அமோகம், உங்கள் பொண்டாட்டி புள்ள கொடுத்த பேர புள்ள எல்லாருக்கும் அமோகமாக நல்லா சந்தோஷமாக வாழணும். எங்கள் வீட்டுக்காரருக்கு வேணும்னா செல்லு எடுத்து அனுப்பிடுற அவர் காலுக்கு ஐயா பாருங்க. எனக்கு இந்த தருவத்தை செஞ்சு கொடுத்த நீங்கள் நல்லா அமோகமாக சந்தோஷமா.
சரிம்மா சரிம்மா, அழுவாதம்மா அழுவாதம்மா, நீ அழுவாதம்மா. நீ அழுதினா எனக்கு தாங்கலம்மா, அழுவாத, என்னால் தாங்க முடியலையாம்மா, அழுவாதம்மா. நீ ஒருத்தர் இந்த உன் பிள்ளையா நாங்கள் இருக்கம்மா, கவலைப்படாதம்மா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தாத்தா பாட்டிக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, துணிமணி, பாத்திரம், கட்டில் இதெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பெப்பி. அவங்க தான் வந்து இந்த கஷ்டப்படுற தாத்தா பாட்டிக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. பெப்பியோட அப்பா லூயிஸ், பெப்பியோட மாமனார் துரைராஜ், இவங்களோட நினைவு நாளுக்காக தான் இந்த வீடு கட்டி கொடுக்குறாங்க. லூயிஸ் மற்றும் துரைராஜ் இவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
பெப்பி குடும்பத்துக்கும் துரைராஜ் குடும்பத்துக்கும் லூயிஸ் குடும்பத்துக்கும் மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாட்டி, என்ன பாட்டி வீடெல்லாம் அப்படி இருக்கு?
எனக்கு யாரும் இல்லை உதவிக்கு. என் வீடு மழையும் பெஞ்சு மழையில கிடந்து மடிக்கிற அப்படியே கிடந்து. எனக்கு பிள்ளைங்க இல்லை, கொல்லி இல்லை, எனக்கு யாரும் உதவி இல்லைங்க சாமி. நீங்கள் வந்து உதவி பண்ணனே நான் நல்லா இருப்பேன். ஒரு ஆடு இல்லை, மாடு இல்லை, கோழி இல்லை, குஞ்சு இல்லை. எனக்கு மனுஷன் நானே என் புருஷனுக்கு இடுப்பு முறிஞ்சவர். அவருக்கு ஒன்றும் பேச்சு இல்லை, வசதி இல்லை, என்ன வந்து காசு இல்லை. இன்னைக்கு ஒரு சுடு தண்ணி குடிக்க கூட எனக்கு வழி இல்லைங்க சார். இன்னைக்கு எனக்கு நீங்கள் இந்த உதவி செய்கிறது எனக்கு ரொம்ப கோடி தருவாங்க சார். எனக்கு எனக்கு ஒருத்தருமே இல்லை, கரண்ட் இல்லை. இந்த வீட்டுக்குள்ளே நல்ல பாம்பு பூந்து விளையாடுதுங்க சார். லைட் இல்லாமல் நல்ல பாம்பு இன்னைக்கு வீட்டுக்குள்ளே நல்ல பாம்பு
அதை பார்த்தா மனசுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
சரி, அழுகாதீங்க.
நல்ல பாம்பு.
சார் இந்த கல்யாணம் படாத கஷ்டம் நான் மட்டுக்கிட்டு வந்துருக்காங்க சார். யாரும் எனக்கு யாரும் உதவி இல்லைங்க இந்த ஊருக்குள்ள. நீங்கள் உதவி வந்து எனக்கு ஏதோ நீங்கள் செய்யுங்க சார். எனக்கு எந்த உதவியும் இல்லை. எனக்கு என்னாலையும் முடியலை, யாராலையும் முடியலை. இந்த காய்ச்சின கஞ்சி தான் களையத்தில் இருக்கு பாருங்க. அதை குடிக்க கூட ஒரு நாக்கில் வச்சுக்கூட ஒன்றுமே இல்லைங்க சார். இந்த பாருங்க, இந்த கஞ்சி இந்த பெஞ்சில் கிடக்கு. அதில் நாக்கில் வைக்கிறதுக்கு எந்த உதவியும் இல்லை.
சரி பாட்டி, கவலைப்படாதீங்க. நாக்கில் கடிச்சுக்கிட்ட ஒன்று கஞ்சி மட்டும் இருக்கு, நாக்கில் கடிச்சுக்கிட்ட ஒரு முளை வைக்க கூட வழி இல்லைங்கிறீங்க.
ஒன்றும் இல்லை, இலையில.
இந்த பெப்பி தம்பி வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான அனைத்து பொருளும் வாங்கி கொடுத்துருக்காங்க. மளிகை ஜாமான்லேருந்து அரிசி, காய்கறி, பாத்திரம் ஒன்று, துணிமணிலேருந்து பாய், தலைவாணி, பெட்ஷீட்டு, உங்களுக்கு புடவை, ஐயாவுக்கு கைலி வரையும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு அனைத்துமே வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். கவலைப்படாமல் இருங்க. ஏன் ஐயாவால் நடக்க முடியாதுங்களா?
ஐயால நடக்க முடியாது. இடுப்பு முறிஞ்சவர்.
காட்டுங்க ஐயா.
இங்க பாருங்க, இடுப்பு முறிஞ்சவர்.
முழங்கால் அடிபட்டு
ஓ கால் அது சரி.
ஐயோ, என்ன இப்படி காலு?
என்ன அப்படி?
இங்க பாருங்க, இந்த பாருங்க, இடுப்பும் பூனை எலும்பு முறிஞ்சவர்.
ஆ ஆமாம் ஐயா, என்ன கால் இப்படி இருக்கு?
ஆஹா,
நடங்க ஐயா.
ஆ அடிப வண்டி
நடந்து போங்க.
வாங்க பாப்போம்.
வண்டியில் அடிபட்டது,
ஐயோ, இப்படி
வண்டியில் அடிபட்டது.
என்ன ஒரு வித்தியாசமாக இருக்கு காலை.
ம் இந்த காலை நொறுங்கினதுங்க.
சுத்தமாக கால் நொறுங்கி ஜாயிண்ட் எல்லாம் போய்
அது
ஆ
எனக்கு எந்த உதவியும் இல்லை.
நொறுங்கி எடுத்து வச்சு கட்டினது.
வேலைக்கு போக முடியாது நீங்கள்.
ஏறி போக முடியாது.
என்ன காலை பார்த்தா நமக்கு பயமாக இருக்கானே அப்படி வளைஞ்சு.
இது வந்து இடிக்கும் தம்பி அவருக்கு பாவம், அந்த கால் ஒடிஞ்சதுனால
ரெண்டு முட்டை இப்படி மடங்கி போச்சு.
மடங்கி அப்படியே செத்தறி போச்சுங்க.
இதோட தான் அப்படின்னு.
இந்த
அது எலும்பே
ஆ
முள்ளெலும்புல பாறை வண்டி
இல்லை.
ஆ
ஏறினது.
நான் எலும்பை எடுத்து வச்சு ஒட்டி வச்சு அதுக்கப்புறம் கட்டினாங்க.
சின்ன
வேலை செய்ய முடியாது, நான் அனாதையாக போயிட்டேன். நீங்கள் தான் எங்களுக்கு பொறுப்பு.
வீட்டுக்காரருக்கு இடுப்பு முறிஞ்சவர், காலெல்லாம் வளைஞ்சி போய் நடக்க முடியாது, வேலை வெட்டியே இல்லை. நான் வந்து நூறு நாளாக வேலை செஞ்சு அவரை காவந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த உதவி செஞ்ச நீங்கள் எல்லாருக்கும் அமோகம், உங்கள் பொண்டாட்டி புள்ள கொடுத்த பேர புள்ள எல்லாருக்கும் அமோகமாக நல்லா சந்தோஷமாக வாழணும். எங்கள் வீட்டுக்காரருக்கு வேணும்னா செல்லு எடுத்து அனுப்பிடுறேன். அவர் காலுக்கு ஐயா பாருங்க. என்ன நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பணும், அமோகமாக சந்தோஷமாக நல்லா அமோகமாக நீங்கள் இந்த உலகத்தை செஞ்ச நீங்கள் அமோகமாக கோடி தர்மத்தோடு நல்லா இருக்கணும். நீங்கள் இந்த வீடு கட்டி கொடுத்தவங்க பெப்பி தம்பி தம்பிங்க எல்லாருக்கும் சந்தோஷமாக நல்லா அமோகமாக நல்லா இருக்கணும். நீங்கள் இந்த வீடு வாசல் கட்டி கொடுத்து பண்ணுனது செஞ்சது எந்த உதவியும் செஞ்சதெல்லாம் நான் என் உள்ள என் சாவ உள்ள காலத்துக்கு எந்த உதவியும் அப்படியே நான் அப்படியே சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு இருப்பேன்.
பாட்டி, ஐயா வீட்டுக்கார ஐயாவுக்கு கால் முடியலை, கால் அடிபட்டு போயிட்டு நீங்களுக்கு உங்களுக்கும் புள்ள குட்டி இல்லைன்னு ரெண்டு பேருக்கும் வயசாகிட்டு ஒன்றும் வருமானம் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க.
ஆமாம், ஆ
இந்த பெப்பி தம்பி வந்து உங்களுக்கு வீட்டு கட்டி கொடுத்து அனைத்து சாமான் வாங்கி கொடுத்துருக்காப்புல.
ஆமாம்,
எல்லாம் சந்தோஷமாக வச்சுட்டு ஒரு மாதத்துக்கு தேவையான அனைத்து பொருளுமே இருக்குது உங்களுக்கு. பாத்திரம் மண்டை வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க. புதுசாக ஒரு வீடு கட்டி குடி போனால் என்னென்ன பொருள் கொடுக்கணுமோ அத்தனை பொருள் வாங்கி கொடுத்துருக்காங்க.
நல்லா அருமையா
கவலைப்படாமல் இருங்க. உங்களுக்கு இந்த கொட்டாயை பிரிக்க வேண்டாம். இந்த ஜாமான்லாம் வச்சிருக்கங்கிறீங்க, கட்டெல்லாம் கிடக்குங்கிறீங்க.
ஆ இருக்கட்டும். ஆமாம்
இந்த இடத்த இந்த இது உங்கள் இடம் தானே பாட்டி? இந்த இடத்துல கட்டி கொடுத்துற மாட்டி.
ஆமாம், நம்ம இடம் தான்.
இந்த இடத்துல கட்ட ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஆரம்பிக்கலாம்.
இந்த இடத்துல கட்டி கொடுத்துற மாட்டி. வாங்க, இந்த நீங்கள் இருந்த கூட்ட போய் பார்ப்போம்.
வா பாருங்க.
ஆனந்தி,
தெய்வம்
இங்க பாருங்க, நான் கொடுத்த கொடுத்த வீட்டை. வாங்க, சும்மா வாங்க. இங்க பாருங்க, நான் சொன்னேன்னு அதே மாதிரியே தான் இருக்கு.
தம்பி இவ்வளவுதான் தம்பி உங்க குடும்பமே, இவ்வளவுக்குள்ள தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ம் கட்டில் மட்டும் தான் இருக்குது.
அந்த ஆத்தா சொன்ன மாதிரி பாத்திரத்தில் கஞ்சி எல்லாம் இருக்குது தம்பி.
ஆமாம்.
சரி தம்பி, ஒன்றும் இல்லை, அது சொன்னது சரி தான்.
ம் ஒன்றுமே இல்லை தொட்டுக்க.
சரிப்பா, சோறு வடித்து மூடி வச்சிருக்கியா அந்த ஆத்தா?
அதான் எதை வச்சு மூடிருக்கு பாருங்க, மூடுறதுக்கு பாத்திரம் இல்லை.
அது வேற ஏழு நாள்ல கஞ்சி, ராத்திரி வச்ச கஞ்சி விசிறி மட்டையை வச்சு மூடி வச்சிருக்கு, பாத்திரம் மூடி இல்லாமல்.
ம் சரி
இதில் தான் மூடி இருந்துச்சு, எடுத்தேன்.
பாட்டி உங்களுக்கு பாத்திரம்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கிறோம்.
நிறைய எல்லா பொருளும் தண்ணி தூக்க குடம் வரையும் கொண்டு வந்திருக்கேன். எந்த கவலையும் படாதாத்தா, பாய்.
அடுப்பு எங்க வெளியில வச்சு சமைக்கிறீங்களா?
அந்த வச்சிருக்காங்க.
வெளியில இருக்குதுங்களா அடுப்பு?
சரி, இந்த கொட்டாவை அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தான் இந்த இருக்கிற பொருளை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா
அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து கதவெல்லாம் பூட்டி சாவி வரைக்கும் தந்துடுறேன்.
சரி, நல்லா அருமையாப்பா.
அங்கே கட்ட ஆரம்பிச்சிருவோமா?
நீங்க புள்ள குட்டி தருமங்கள் எல்லாம் சந்தோஷமா அமோகமா ஆளுங்க. எனக்கு இந்த தருவத்தை செஞ்சு கொடுத்தீங்க, நல்லா அமோகமா சந்தோஷமா.
சரிம்மா சரிம்மா, அழுவாதம்மா அழுவாதம்மா. நீ அழுவாதம்மா, நீ அழுதினா எனக்கும் தாங்கலம்மா, அழுவ என்னால் தாங்க முடியலையாம்மா.
அழுகாதீங்க அழுகாதீங்க.
அழுவாதம்மா, நீ ஒருத்தர் இந்த உன் புள்ளையா நாங்கள் இருக்கம்மா, கவலைப்படாதம்மா. உன் புள்ள நீ பெக்காத புள்ள ஒன்று தான் பெப்பிங்கிற பல்ல உனக்கு இவ்வளவும் செஞ்சு கொடுத்துருக்கு. இனிமே வருத்தப்படாதம்மா. நம்ம வீடியோ பார்க்குறவங்களும் நிறைய உனக்கு உதவி பண்ணுவாங்கம்மா.
பாருங்க இந்த பாட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
ஏம்மா, நீங்கள் அழுவுறத்தை பார்த்துட்டு நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் உதவி பண்ணுவாங்க. நமக்கு புள்ள குட்டியிலன்னு வருத்தப்பட எல்லாம் உங்கள் பிள்ளைவ தான், நாங்களும் உங்கள் பிள்ளைவ தான். உங்கள் பிள்ளையா இருந்து தான் இந்த பெப்பிங்கிற தம்பி இதை செஞ்சு கொடுத்துருக்காப்புல.
தொட்டு தடகடா என்ன இல்லை
இல்லை எல்லாம் தேங்காய் வரையும் வாங்கிட்டு வந்திருக்காம்மா, என்ன வரையும் வாங்கிட்டு வந்திருக்கான், உனக்கு பல்லு வளர்க்க பேஸ்ட் வரையும் வாங்கிட்டு வந்திருக்காம்மா.
என்ன என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அழுகாதீங்க அழுகாதீங்க பாட்டி,
பயப்படாதம்மா, அழுவாத அழுவாதம்மா.
அழுகாதீங்க.
நல்லா அருமையான தங்கங்களா.
சரி, வாங்க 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 வாங்க.
சரி சரி, அழுவாதி. அந்த வீட்டோட அளவை அளந்து குழி போட்டுடலாம். இப்போ
இப்போ தானே கால முடியல, அப்போ வேலைக்கு போனீங்களா?
நல்லா இருக்க.
ஆ
கஷ்டத்தை அப்படியே ஒத்தகையாக தூக்கும் ஐயா.
என்னத்த
ஒரு மூட்டை ஒரு மூட்டை அப்படியே தூக்குறா இல்லையா? கேளு, தூக்கி விடாமல் தூக்குவேன்.
ஒரு மூட்டை ஒரு மூட்டை ஒண்டியா தூக்கிறீங்களா?
வெட்டி அடுத்த அடுத்த தூக்கி விடக்கூடாது, அது ஒண்டியாக தூக்கும் ஐயா.
அப்பா
இது பலாக்கோட்டையில் லோடு வந்துச்சு, நூற்றி நாற்பது மூட்டை.
ஆ ஆ
எல்லாம் தண்ணி தண்ணியை குடிச்சு போய் படுத்து தான்.
ம்
நானும் டிரைவர் இறக்கணும், இறக்கி போட்டு கப்பி அடிச்சு வர்றாரு.
பரவாயில்ல. அப்பா உடம்பு இப்போ எப்படி இருக்குன்னா அப்போ எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு?
அப்படி ஆள்
அதான் இருபத்தஞ்சி மூட்டை
கணபா அண்ணா
ஆ
நெல் மூட்டையோட வரிஞ்சி உப்பரை விழுந்தது.
மருமக இருக்குல்ல, பெரிய மனைவி, அதோட அக்கா
ஐயோ, மறுபிறவி தான் வரும், மறுபிறவி தான்.
ஆ மறு குறையுன்னா கொஞ்சம் காய் அதுலேருந்து தான் பிச்சை எடுத்துக்கிட்டு கொண்டிருக்கேன்.
ஆ ஆ
ஆள் போகிறது அப்படி இருப்பேன்.
ஐயா பிள்ளைங்க
புளியெல்லாம் போட்டாச்சு, இப்ப கால் போட்டுடலாம்.
கால் போட்டு மணந்தி பிடிச்சிக்க படினா.
போடுங்க போடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பக்காவாக செய்யுங்க, அமைதியாக செய்யுங்க, ஒன்றும் கொல்ல போகிறேன். பக்காவாக தண்ணி பிடிச்சிங்க.
பாருங்க, இவங்க வந்து பக்கத்து வீட்டு அக்கா. இந்த பாட்டி ரொம்ப கஷ்டப்படுற பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வந்திருக்கிறாங்க.
நான் தான் அந்த பாட்டிக்கு அடிக்கடி கடைக்கு போகிறது, ரேஷன் கடைக்கு போகிறது, அரிசி வாங்கி கொடுக்குறது, நான் தான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, பண்ணுங்கக்கா, பிள்ளைங்களாம் நல்லா தான் இருக்கும்.
காலெல்லாம் போட்டாச்சு, இப்ப வழக்கம்பு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
பாம்பு கிடந்து வீட்டுக்குள்ள விளையாடுதுடா தம்பி அப்படின்னு இதை வாங்கி முந்தா நாள் வந்து வாங்கி கொடுத்துட்டு போனாப்புல.
ஆ சரி, அழுகாதீங்க. உங்களுக்கு ஒரு சோலார் லைட் வாங்கி கொடுக்க சொல்றேன், அழுகாதீங்க. பாம்பு நிறைய கிடக்குதா வீட்டுக்குள்ள?
இந்த பக்கத்து கிடக்கிறதெல்லாம் வந்துடுது, எலி பிடிக்கிறதுக்கு அது நிறையா கிடக்கு பாம்பெல்லாம்.
ஆ ஆ.
அதுக்குள்ளே தான் கிடந்தேன், கரண்ட் இல்லாமல் இது முந்தா நாள் வந்து வாங்கி கொடுத்துட்டு போனேன்.
எடுத்துட்டு போதும். ஒரு ரெண்டு இன்ச்சு கீழே கம்ப எதை கட்டலைங்கிற?
எதை கட்டணுங்கிறியா? எல்லாத்தையும் கட்டியிருக்க.
வழக்கம்பெல்லாம் போட்டாங்க. இப்போ மோட்டர் மரம் கட்டிட்டு இருக்காங்க.
வாட்டம் நல்ல வாட்டம் ஆத்தாவுக்கு. அங்கே ஒரு ஆணி எடுத்து போய்
இங்கே நவுட்டி வை. ஒரே இதை நவுத்த கூடாதியா?
பாருங்க, சாத்து மரம்லாம் தைச்சிட்டாங்க. இப்போ வரிச்சி கம்பு கட்டிட்டு இருக்காங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
பாருங்க, வரிச்சி கம்பெல்லாம் எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க ரெண்டு பக்கமும். சைடில் வந்து பல்லு வச்சு அடிச்சிட்டு போகிறாங்க.
அடைச்சிக்கிட்டு இருந்துச்சுல.
பாருங்க, ஐயாவுக்கு வந்து கட்டில் வந்துக்கிட்டு இருக்கு.
இந்த ஆர்த்தி அடிச்சாருன்னா
ஆனால் முறையான கட்டில் தான் அண்ணா.
ம் அதெல்லாம் சரியான அழுத்தமான கட்டில்.
சூப்பர் கட்டிலாக இருக்கா? ஆ போடுங்க போடுங்க ஐயா, ஓராமல் போடுங்க அப்படியே.
அப்படி கொண்டே ஓரமாக போட்டுவிடுவோம்.
மரமெல்லாம் போட்டு தச்சாச்சு. அடுத்து கீத்து போட ஆரம்பிச்சாச்சு.
ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு, இன்னொரு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
சௌரியம் தான் தாத்தா.
போஸ்ட் மாஸ்டராக இருந்தீங்களா, போஸ்ட் மேனாக இருந்தீங்களா?
நான் எக்ஸ்ட்ரா டிபார்ட்மெண்ட் பிபிஎம்மாக தான் இருந்தேன்.
ஆ
இப்போ தற்சமயத்துக்கு ரிட்டையர் ஆகிட்டேன்.
சரி.
இந்த மொத்தம் அது எப்படியா வைக்கிறது?
அது வந்து சேஃப்டி தாம்மா. அது மாதிரி பண்ணுறதுல
போடுங்க மிளகாத்தேரி.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறாங்க.
யார் ஆனந்தி ஊத்துறது?
எப்பொழுதும் ஊற்றுற அண்ணன் தான் ஊற்றுறாங்க.
ஆமாம். யாரு
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ளே போய் பார்க்கலாம்.
போய் பார்த்து ஆனந்தி.
ஆ பாருங்க, வீட்டு வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு.
ஆனந்தி ஆனந்தி பொழுது போனதுனால ரொம்ப இருட்டாயிருக்கு.
ஆ ஆமாம் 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 இருக்கு.
பகலாக இருந்தால் நல்லா வெளிச்சமாக இருக்கும். நல்லா சூப்பராக கட்டியாச்சு. காற்று மழைக்கு அவங்க அஞ்ச வேண்டியதில்லை ஆனந்தி.
ஆமாம் ஆமாம்.
சூப்பரான வீடாக கட்டியாச்சு.
கதவும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. இது ஒரு டிசைனாக இருக்குது. நடுக்கொண்டு பூவு நாலு பக்கமும்.
லேட்டஸ்ட் மாடல் இது.
ஆ ம் ஆமாம், நாலு பக்கமும் கட்டம் கட்டமாக இருக்குது.
இது வந்து சூப்பராக இருக்குது.
வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார அம்மா கிட்ட சாவி கொடுத்துடலாம். அம்மா இந்தாங்க, ஆறு சாவி இருக்கு, இந்தாங்க பத்திரமா வச்சுங்க.
ம்.
ஐயா கிட்ட மூணு கொடுத்துருங்க, நீங்க மூணு வச்சுக்கோங்க.
ம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட இந்த தாத்தா பாட்டிக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணி, பாத்திரம், கட்லு இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பெப்பி அவங்க தான் கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய தந்தை லூயிஸ், அவங்களுடைய மாமனார் துரைராஜ். இவங்களுடைய நினைவு நாளுக்காக தான் வந்து பெப்பி தம்பி வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளையுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. பெப்பி தம்பிக்கும் பெப்பி தம்பி குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
பெப்பி தம்பிக்கும் பெப்பி தம்பி குடும்பத்துக்கும் க நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்து.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நாலஞ்சு வருஷமாக ஒழுகுற வீட்டில் நான் இருந்தேன். வயசான வே வேறு வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். எனக்கு யாரும் எதுவும் செஞ்சுக்கிடல, போகல வரல. இப்போ அழகான வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ பொருளையும் எனக்கு தலைவடை சாமான் பூரா வாங்கியாந்து கொடுத்து எனக்கு கட்டிலு மெத்தை வாங்கி கொடுத்துருக்க வரைக்கும் ரொம்ப செஞ்சது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளை குட்டி எல்லாரும் நல்லா அமோகமாக சந்தோஷமாக வாழணும். அழகான வீட்டை கட்டி கொடுத்து எங்களுக்கு கட்டிலு மெத்தை வாங்கி கொடுத்து எங்களை நல்ல விதமாக வைக்கணும் அப்படின்னு செஞ்சு முடியாத எங்களை இந்த உதவியை நீங்கள் செஞ்சது வரைக்கும் ரொம்ப நாங்கள் ம எந்த மான மறக்கலும் மறக்க மாட்டோம்.
இது பேச போறாரு.
எங்களுக்கு இவ்வளவு சொல்லி செஞ்ச வரைக்கும் உங்களை நான் ஆயுசு உள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன். மறக்காமல் நினச்சிக்கிட்டு இருப்பேன். அருமையாக எனக்கு செஞ்சுட்டு அருமையாக நான் பாம்பு அடைகிற வீட்டில் இருந்தேன். இப்போது ஃபஸ்ட் கிளாஸ் வீட்டில் இருக்கேன்.
ஐயா, மாடி வீடு பிடிக்குமா உங்களுக்கு? இந்த மாதிரி கீத்து வீடு பிடிக்குமா?
இந்த கீச்சு வீடு தான் நல்லது.
எதனால ஐயா சொல்கிறீங்க?
இது வந்து குளிர்ச்சியாக இருக்கும்.
ஆ
இது வந்து குளிர்ச்சி, இதனால சுகம் கிடைக்காது. குளிர்ச்சியாக இருக்கும், நல்லா இருக்கலாம். நாங்கள் ஃபைனாக இருக்குது, ஃபைனாக கட்டிருக்கேன்.
ம் வீடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஃபைனாக இருக்குது.
அவன்
என்ன இங்கிலீஷ்லாம்
ஃபைனாக
இங்கிலீஷ்லாம் துறை இங்கிலீஷ் பேசுது
பேசுகிறாரு? ஆ ஃபைன்,
ஃபைனாக இருக்குது.
பாருங்கடா.
ஃபைன்,
வெரி வெரி ஃபைனா? வெரி வெறும் ஃபைன் தானே?
very very fine.
ஆ.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.